செப்டம்பர் மாதம் 19ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 96:2. அரசருக்கெல்லாம் அரசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அதிகாலையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் உயிர் மூச்சு கொடுத்து உம்மை ஆண்டவரை ஆராதிப்பதற்கு எங்களை ஆண்டவரே உயிரை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்தத்தால் எங்கள் கழுவியதற்காக நன்றி அப்பா. அப்பா, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு வலுவூட்டுவதாக, உம்முடைய இரத்தம் ஆண்டவரே எங்களை குணப்படுத்துவதாக, உம்முடைய புயம் எங்களை வழி நடத்துவதாக. அப்படியாக இயேசுவே, எல்லாவற்றிற்கும் மேலாக நீர் எங்களையே ஆண்டவரே முழுமையாக ஆண்டவரே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பராமரித்து அப்பா உம்முடைய சொந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்கு மன்னிப்பை ஆண்டவரை தாராளமாக கொடுத்து கொண்டிருக்கின்றீர். ஆனால் பல நேரங்களில் நாங்கள் ஆண்டவரை மன்னிப்பை மட்டுமே பெற்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் இருந்த தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பை கேட்கின்றோம். எங்களை மன்னி இயேசுவே. ஆண்டவரே, எங்களுக்கு ஆண்டவரே இந்த இதயத்தை ஆண்டவரே கடினமான இதயத்தை எடுத்துவிட்டு உண்மையான இதயத்தை தந்தரலும் ஆண்டவரே, உயிருள்ள இதயமாக எங்களை மாற்றியருளும் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய இதயம் எப்போதும் எங்களுக்காக துடித்து கொண்டிருப்பது போல ஆண்டவரே எங்களுடைய இதயமும் ஆண்டவரே எப்போதும் உம்முடைய ஆண்டவரே வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்றது. ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஆண்டவரே உண்மையான பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் அல்ல அப்பா. அப்பா, நிரந்தரமற்ற வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஆண்டவரே எங்களிடத்தில் இருக்கின்ற பொறாமை, போட்டி ஆண்டவரே பல நேரங்களில் இயேசுவே மற்றவர்களை ஆண்டவரை தாழ்த்தி ஆண்டவரே நான் முன்னேற வேண்டும் என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே கங்கணம் கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களை நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீர் அப்பா. அப்படியாக இயேசுவே பதவி, பட்டம், புகழ் என்று ஆண்டவரே தனக்குத்தானே பெருமையை சேர்த்து கொண்டிருக்கின்ற இந்த உலகம் ஆண்டவரே, அப்படிப்பட்ட உலகத்திலிருந்து எங்களை முற்றிலுமாக ஆண்டவரே எங்களையே துறந்து கடவுளோடு ஆண்டவரே எப்போதும் ஒன்றித்திருக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் தகப்பனே. உம்மிடத்தில் இருப்பது தான் உண்மையான சந்தோஷம் ஆண்டவரே, உண்மையான அன்பு என்பதை நாங்கள் உணராமல் ஆண்டவரே வெளி வேடத்திற்காக ஆண்டவரே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட தருணத்திற்காக இயேசுவே எங்களையே நாங்கள் பார்த்து வெட்கப்படுகின்றோம் தகப்பனே. ஆண்டவரே எல்லாவற்றிலும் எங்களை முற்றிலும் ஆண்டவரே சாத்தானின் கிருகையிலிருந்து எங்களை முற்றிலும் ஆண்டவரே எங்களை மாற்றிய போற்றலும் தகப்பனே. அப்பாவே, நீரே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றவர். உம்மை நாங்கள் வழிவிடுகின்ற பிள்ளைகளாகவும் ஆண்டவரே உம்மை நேசிக்கின்ற பிள்ளைகளாகவும் நீர் நடக்கின்ற பாதையில் நாங்கள் நடக்கின்ற பிள்ளைகளாகவும் எங்களை மாற்றியருளும் தகப்பனே.
ஆண்டவரே, பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த சிறு வயதிலே தகப்பனை வைராக்கியத்தோடு அவர்கள் இருக்கும்படியாக செய்தலும். ஒரே கடவுளோடு நான் இருப்பேன், கடவுளுக்காக வாழுவேன் என கடவுளே எங்களுக்கு எல்லாமே என்று அப்படிப்பட்ட ஆண்டவரே உண்மையான அன்பை அவர்கள் சுமைக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. அவர்கள் போகும்போதும் வரும்போதும் தகப்பனே உமது தூதர்களை கொண்டு அவர்களை பராமரித்தருளும், பாதுகாத்தருளும், வழி நடத்தியருளும், அவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தருளும் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே திருமண வரத்திற்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களை ஆசிர்வதித்தருளும் ஆண்டவரே. அவர்களுடைய ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே குழந்தை வரத்திற்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு நபரையும் ஆசிர்வதித்து அந்த குடும்பத்துக்கு உண்மையான சமாதானத்தை கொடுத்தரலும். பெற்றோர்களின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒரே பெற்றோர்கள் ஆண்டவரே பிள்ளைகளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவரே அந்த கவலை எல்லாத்தையும் தகப்பனே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே யாரிடத்தில் ஆண்டவரே சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று ஆண்டவரே எங்களுக்கு மொழிந்திரே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே மனதில் பாரத்தோடு வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே அவர்கள் போகும்போது தகப்பனே ஆண்டவரே இந்த ஜெபத்தை அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போது ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் அவர்களில் இறங்குவதாக, அந்த குடும்பத்திற்கு உண்மையான தகப்பனை விடுதலை கொடுக்கும்படியாக செய்தலும் தகப்பனே. பல பிரச்சனைகளால் மூழ்கி ஆண்டவரே இதற்கு மேல் என்னால் வாழ முடியாது என்று ஆண்டவரே முடிவெடுத்துக் கொண்டிருக்கிற அந்த குடும்பத்தில் ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே அன்பு, ஆண்டவரே உண்மையான சமாதானம், உண்மையான ஆண்டவரே விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை எல்லாவற்றையும் நீரை பொழிந்தலும் உம்முடைய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் பொழிந்து என்றும் எப்போதும் ஆண்டவரே கடவுளுக்கு செல்ல பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தலும் தகப்பனே. ஆண்டவரே நாங்கள் இந்த உலகத்தை விட்டு போகும்போது நாங்கள் எதையும் கொண்டு செல்வதில்லை தகப்பனே. அப்பா எப்படியாக நாங்கள் பிறந்தோமோ அப்படியே நாங்கள் ஆண்டவரே செல்கின்றோம். அதற்கு ஆண்டவரே எங்களிடத்தில் ஆண்டவரே தேவையில்லாத காரியங்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் சிந்தித்து கடவுளை நினைக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே. அப்படிப்பட்ட ஆண்டவரே எல்லா சாத்தானின் கிரியைகளும் அந்தகார சக்திகளையும் எங்களிடத்தில் எடுத்து போட்டு தகப்பனே கடவுளுடைய பண்புகளை நாங்கள் தேடும்படியாக எங்களை ஆசீர்வதித்தரலும் அப்பா. எங்க வீட்டிற்கு ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே உண்மையான அதிசயங்கள் நடக்கும்படியாக செய்தரலும் தகப்பனே. உங்களோடு இருக்கும் போது நாங்கள் ஆண்டவரே ஒருபோதும் தகப்பனே நாங்கள் துவண்டு போக மாட்டோம். ஒரு நாளும் நாங்கள் ஆண்டவரே வீண் போக மாட்டோம் என்று எங்களுடைய நம்பிக்கை எப்போதும் உறுதியானது என்ற நம்பிக்கையோடு எங்களை நாங்கள் ஒரே கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை வழி நடத்தி எங்களை ஒரே உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றுவேன் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். பொறுப்படுத்தி வழி நடத்தியருளும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.